சவூதி அரேபியாவில் பணிபுரிந்து வரும் இந்தியர் ஒருவர் அங்கு தனக்கு நேர்ந்த துன்பங்கள் பற்றிய வீடியோ பதிவை இணையதளத்தில் வெளியிட்டதற்காக கைது செய்யப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கர்நாடக மாநிலம் தாண்டலி பகுதியைச் சேர்ந்த அப்துல் சத்தார் என்ற இளைஞர் சவூதி அரேபியாவில் உள்ள ஒரு கட்டுமான நிறுவனத்தில் ஓட்டுநராக பணிபுரிந்து வருகிறார். அந்நிறுவனத்தின் உரிமையாளர் கடந்த 2 ஆண்டுகளாக தனக்கு விடுமுறை அளிக்கவில்லை என்றும் முறையாக ஊதியம் வழங்கப்படுவதில்லை என்றும் அழுது கொண்டே பேசுவது போன்ற வீடியோ பதிவை இணையதளத்தில் வெளியிட்டுள்ளார். தனது பாஸ்போர்ட்டை பறித்துக்கொண்டு தாயகம் திரும்ப மறுப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். டெல்லியைச் சேர்ந்த ஸ்ரீவத்சவா என்ற ஒரு சமூக நல ஆர்வலருக்கு இந்த வீடியோ பதிவு அனுப்பப்பட்டதை அடுத்து அவர் மற்ற நண்பர்களுக்கு அதனை பகிர்ந்துள்ளார். இதன் மூலம் வேகமாக பரவிய இந்த வீடியோ பதிவை லட்சக்கணக்கானோர் பார்வையிட்டுள்ளனர். இது பற்றிய செய்திகள் பல்வேறு நாளிதழ்களிலும் வெளியாகின. இதையடுத்து தவறான தகவலை இணையதளத்தில் பரப்பியதாக கூறி சவுதி அரேபிய அரசு கடந்த திங்கட்கிழமை அன்று அப்துல் சத்தாரை கைது செய்தது. இந்த நிலையில் அப்துல் சத்தார் தொடர்பான வீடியோ பதிவுகளை நீக்குமாறு சவுதி அரேபிய நிறுவனம் ஸ்ரீவத்சாவுக்கு மெயில் அனுப்பியது. அவ்வாறு செய்யும் பட்சத்தில் அப்துல் சத்தாரை விடுவிப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. அதன்படி அவர் கடந்த வியாழக்கிழமை விடுவிக்கப்பட்டார். ஆனால் அதற்கு அடுத்த நாளே அப்துல் சத்தார் மீண்டும் கைது செய்யப்பட்டார். எனினும் இதற்கான காரணங்கள் தெரிவிக்கப்படவில்லை என அவரது நண்பர்கள் கூறியுள்ளனர். மேலும் இதுகுறித்து தொடர்பு கொண்டபோது சவுதி அரேபியாவில் உள்ள அந்நிறுவனத்திடமிருந்து எந்தவொரு பதிலும் இல்லாததால் அப்துல் சத்தாரின் கைது விவகாரம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.